வருவன யாவையும் வழிநடை போட்டபின் செல்வது தெரிகிறது. இந்த வரவிற்கும் செலவிற்கும் வழிவிட்ட இறைவனின் வழி மட்டும் தொடர்கிறது. அன்பான சிடிஎன் சிடிஎன் ரசிக பெருமக்களுக்கும் சிடிஎன் சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். ஜோதிடமும் ஆன்மீகமும் என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மன மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை. பொதுவாக ஒரு சில விஷயத்தை பார்த்துட்டு செயலுக்கு போயிடலாம். பெரும்பாலும் மகாபாரதம் ராமாயணத்தை பற்றி தான் பேசுகிறோம். இன்றைக்கி விஜய் டிவி மகாபாரதத்தை நம்ம தமிழுக்குள்ளே கொண்டு வந்ததுனால பழைய மகாபாரத அந்த விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சம் மாறி நிற்குது. இருந்தாலும் வயதில் மூத்தோர்கள் இந்த இந்த இதை பார்த்தவங்க கூட ஒரு சிலது என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, அதாவது இது நாஸ்திகத்தன்மைன்னு சொல்லிட முடியல, அவங்க கேட்குறது ஒரு வகை நியாயம் அப்படின்னா கூட ஏன் அதை தாண்டியும் நியாயம் இருந்திருக்கலாம் இல்லையா, என்ன அவங்க சொல்கிறது நியாயம்தானா அப்படின்னாக்கா, கிருஷ்ணன் செய்தது சரியா அப்படின்னு கேட்குறாங்க. பல கேள்விகள் வருது. பல கேள்விகள் வரும்போது என்ன சொல்கிறாங்க, இந்த சூதாட்டத்தை ஏன் அனுமதிச்சார் அப்படின்னு கேட்குறாங்க. சரியானது தான் அப்படிங்கிற மாதிரி வருது. இந்த சூதாட்டத்தை அனுமதித்ததுனால தானே எவ்வளோ பெரிய போர் வந்துச்சு அப்படின்னு கேட்குறாங்க. சரியானதாக தான் தோணுது. சரி, அதுக்கு மேலே விதி அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அந்த விதிக்கு உட்பட்டு தானே அவரும் செய்ய முடியும். கிருஷ்ணனால் முடியாத ஒன்றும் கிடையாது. சூதாட்டத்தை அனுமதிச்சாரா அப்படின்னு கேட்குறத விட அனுமதிச்சே இருந்தால் கூட சகுனி நினைக்கிற எண் விழாமல் தடுத்திருக்க முடியும். தடுத்திருந்தால் போரே நடந்திருக்காது. அதை வந்து அனுமதிக்கணுங்கிறதே ஒன்றும் இல்லை, ஒரு எளிமை. அவன் நினைச்ச இலக் எண் விழாமல் வச்சிருந்தாவே அது நடந்திருக்காது இல்லையா? அப்போ என்னன்னா அது நடக்கணுங்கிறது ஒரு விதி. சரி, அதில் அவர் எத்தனை செய்கிறார் தெரியுங்களா? அந்த போர்க்களத்தில் எத்தனை பேர் உயிரிழந்தாலும் சொர்க்க பிராப்தி கொடுத்துருக்கார். பெரிய விஷயம்தான். அந்த போர்க்களத்தில் எத்தனை வகை காயம் ஏற்பட்டிருந்தாலும், கையே முறிஞ்சு கீழே விழுந்திருந்தாலும், கால் இழந்து இருந்திருந்தாலும், அவன் உயிர் போகிற தருவாயில் அவன் எவ்வளோ அவஸ்தையில் இருந்திருந்தாலும் வழி தெரியாமல் இருந்திருக்க வழிவகை செஞ்சிருக்கிறார். அந்த வழிகளை அவரே ஏற்றாருன்னு சொல்கிறாங்க. எவ்வளோ பெரிய விஷயம். சரி, இப்படியெல்லாம் ஒரு சிலது ஒத்துக்கிட்டா கூட தமிழில் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆழ்வார் எழுதினது தான் பெருசாக எடுத்துக்கிறாங்க. இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆழ்வார் கர்ணனை கொஞ்சம் மிகைப்படுத்தி எழுதியிருக்கிறார். அவர் எழுதியிருக்கிறார். ஆனால் கர்ணன் திரைப்படம் ஓவராக அதை மிகைப்படுத்திட்ட மாதிரி இருக்குது. அந்த திரைப்படத்துக்கு உண்டான மாதிரி கர்ணன் கிடையாது. சரி, ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆழ்வார் எழுதின மாதிரியே கூட நாம் வச்சுக்கலாம் அப்படின்னா, கர்ணன் பெரிய தானம் செய்தவன், அதை மறுக்கலை, யாரும் மறுக்கலை. இருந்தாலும் அவனுடைய உயிர் போக வச்சது ஒரு சரியான சூழல் மாதிரி இல்லையே அப்படிங்கிற மாதிரி நிறையா பேருடைய கருத்து. பொதுவாக தூரத்தில் நின்று பார்த்தா அது சரியானது மாதிரி தான் இருக்குது. உள்ளார போகலாம் கொஞ்சம். என்ன, இவன் வந்து செஞ்சோத்து கடன் தீர்த்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, ஏற்றுக்கலாம். இவன் ஒரு அறிவாளி தானே, ஞானம் உள்ளவன் தானே. இவனுக்கு, அதாவது கர்ணனுக்கு நல்லதை செய்தான், ஒரு தேரோட்டிக்கு நல்லதை செய்தான் அப்படிங்கிற காரணத்தினால் இவன் வந்து அந்த துரியோதனன் கூட இருந்தான்னு சொல்றாங்க. இவனை போல எத்தனை தேரோட்டிகளுக்கு துரியோதனன் நல்லதை செய்தான்? இதை இவன் நினைச்சிருக்கணும் இல்லையா? அப்ப அதை நினைச்சிருந்தானா கூடவே இன்னொரு பதில் வந்திருக்கும். நம்மளை போல நிறைய தேரோட்டிகளுக்கு அவன் நன்மை செய்யல, நம்மளுக்கு தான் செஞ்சான். நம்மளுக்கு ஏன் செஞ்சான்னு ஒரு கேள்வியை கேட்டிருந்தா, இவங்கிட்ட இருந்து ஏதோ ஒன்று பெறுவதற்காகத்தானே அவன் செஞ்சிருக்கான். அப்பனாச்சும் வந்து அவனுடைய தன்மை மோசம்னு இவன் புரிஞ்சிருக்கணும் இல்லையா? வேறவே விட்டலாம், துரியோதனங்கிட்ட சொல்லலாம் ஏகப்பட்ட மோசத்தன்மை இருந்துச்சு. அப்ப இவனை வச்சிருக்கிறான்னா இவனுடைய அனுகூலத்தை வாங்க தானே வச்சிருக்கிறான் அப்படிங்கிறது இவனுக்கு தெரியல இல்லையா? அப்ப இதுவே இவங்கிட்ட இருக்கிற மோசம். அப்புறம் பார்த்தீங்கன்னா அவனை பற்றி இன்னும் கூட சொல்கிறாங்க. நம்ம கேட்குறது என்னென்னா, ஒரு குருநாதர் ஒரு கொள்கையில் இருக்கார். என்ன கொள்கை? நான் இந்த தரப்பட்டவர்களுக்கு தான் வித்தையை கற்றுக் கொடுப்பேன், இந்த தரப்பட்டவர்களுக்கு வித்தையை கற்றுக் கொடுக்கறது இல்லைன்னு அவர் இருக்கிறார். அவர்கிட்ட இவர் போய் பொய் சொல்லி தானே கற்றுக்கிறார். பொய் சொல்வது சரியா? அப்போ அதுவே ஒரு தவறு தானே. அப்போ சமயத்தில் இவருக்கு வித்தை மறப்பதுங்கிறது சரியானது தானே. அதில் என்ன கடவுளுடைய குறுக்கீடு இருக்கு? இவர் பொய் சொல்லி தானே கற்றுக்கிறார். அப்போ பரசுராமர் வந்து நான் இந்த பிரிவினர்களுக்கு கற்றுக் கொடுப்பதில்லை, இந்த பிரிவினருக்கு வேணா கற்றுக் கொடுக்குறேன்னு சொல்லப்ப நான் அந்த மாதிரி பிரிவினர் இல்லை அப்படின்னு தானே இவர் கற்றுக்கிறார். பொய் சொல்லி ஒரு மாணவன் வித்தையை கற்றுக்கலாமா?
சரி, அதுக்கு அடுத்தது அதுலேயே உள்ளார போகலாம். கர்ணன் பெரிய வில்லனா, will வித்தா will will வித்தையாளியா, அல்லது அர்ஜுனன் பெரிய வில் வித்தையாளியா அப்படின்னு கேட்டால் கர்ணனையே கூட நீங்கள் சொல்லுங்கள், நான் வேணான்னு சொல்லலை. அர்ஜுனன் எவ்வளோ வித்தையை கற்றுக்கும் போதும் கூட சுயநலம் இல்லாததானே கற்றுக்கிறான். தனியாக வித்தையை கற்றுக்கணும்னு தான் நினைக்கிறானே தவிர அவன் வந்து குறிப்பிட்டவர்களை ஒழிக்கிறதுக்காக நான் இந்த வித்தையை கற்றுக்கிறேன்னு நினைக்கல. ஆனால் கர்ணன் நல்லவனாக இருந்திருந்தா அர்ஜுனனை ஒழிக்கணுங்கிறதுக்காகவே தானே ஒவ்வொரு செயல்பாடும் அவன் செஞ்சிருக்கான். அப்போ அவன் தானம் செஞ்சது வேணா ஒரு பக்கம் நல்லதாக இருக்கலாமே தவிர இந்த மாதிரி அவனை அழிக்கணுங்கிற ஒரு சுயநலத்தோடு கற்றுக்கிறது எந்த வகையில் நல்லது? அப்போ அவனுடைய வித்தை மறப்பது சரிதானே. சரி, இதுக்கு அடுத்தது கிருஷ்ணர் வந்து பெரிய சூழ்ச்சியெல்லாம் புரிஞ்சிட்டார் அப்படின்லாம் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க? நாகாஸ்திரத்தை பார்த்தீங்கன்னா சல்லியன் அப்படிங்கிறவர் மேலே கூட குறை சொல்லுவாங்க. சல்லியன் பார்த்தீங்கன்னா வந்து அதாவது அர்ஜுனனை வீழ்த்துவதற்காக நாகாஸ்திரம் உபயோகப்படுத்தப்படுது. நாகாஸ்திரத்தை உபயோகப்படுத்தினாக்கா அர்ஜுனன் செத்துருவான் அப்படிங்கிற மாதிரி கதை அமைப்பு. இப்போ நாகாஸ்திரத்தை எய்துவதற்கு அவர் கர்ணன் ரெடி ஆயிட்டார். அப்போ சல்லியன் சொல்கிறாரு, நீ வந்து கழுத்துக்கு குறி வைக்கிற போல தெரியுது, கழுத்துக்கு குறி வைக்காத, மார்புக்கு வை, அங்கே கிருஷ்ணன் என்னமோ பண்ணுறான் அப்படின்னு சொல்கிறப்ப கர்ணன் அதை கேட்கல. அது வேற விஷயம்னா கூட இவர் மறுபடியும் கழுத்துக்கு குறி வைக்கிறார். கிட்ட வந்த ஒட்டி தேர் தட்ட கிருஷ்ணன் அழுத்துறார். ஒரு அடி அழுத்துறார். அந்த கழுத்துக்கு மேலே அந்த தலைப்பகை அப்படியே கழண்டுக்கிட்டு போயிடுது. சொல்லுவாங்க, இப்படி கூட பேச்சு இருக்கு இல்லையா, தலைக்கு வந்தது தலைப்பாவோட போயிடுச்சு அப்படின்ட்டு. அப்போ எல்லாருமே சொல்கிறாங்க கிருஷ்ணனுடைய சூழ்ச்சி தான், அவன் பேச்சை கேட்டிருக்கலாமேன்ட்டு. இதில் சூழ்ச்சி அப்படி இப்படின்லாம் ஒன்றும் நீங்கள் நினைக்கவே வேண்டியதில்லை. ஏன் ஒரு அடி அழுத்தின, இப்போ மார்புக்கே அவன் சொன்ன மாதிரி குறி வச்சுருந்தா கூட, சல்லியன் சொன்ன மாதிரி மார்புக்கே குறி வச்சுருந்தா கூட, ஒரு அடி அழுத்தின கிருஷ்ண பரமாத்மாவால் இன்னொரு அடி சேர்த்து அழுத்த முடியாதா என்ன? அப்போ அதையும் தாராளமாக அவரால் செய்திருக்க முடியும். சரி, கடைசி கட்டத்தில் எல்லாருமே இன்றைக்கும் பேசப்படுறது என்னென்னா, தர்மத்தை வாங்கினானே அது சரியா அப்படின்றாங்க. தர்மத்தை இவர் வாங்க போகல, கர்ணனுக்கு அந்த இடத்துல கொடுக்க தான் போயிருக்கிறார். இப்போ நினச்சி பாருங்க, இவன் தர்மத்தை வாங்கி தான் இவனை கொல்லணுங்கிற மாதிரி ஏதாச்சும் கிருஷ்ணனுக்கு உண்டா என்ன? சாதாரணமாகவே அவரை கொன்று இருக்கலாம். அவ்வளோ சக்தி படைத்தவர் இந்த கிருஷ்ண பரமாத்மா. ஆனால் அதையெல்லாம் செய்யாத கர்ணனுக்குத்தான் உபயோகம் உபயோகமாக இருக்க போகிறார், உபகாரம் செய்கிறார். என்ன அப்படின்னா, இந்த கர்ணன் மனிதர்களுக்கு கொடுத்து கொடை வள்ளல் என்ற பெயர் பெற்றுவிட்டான். தேவர்களுக்கு கொடுத்து கொடை சக்கரவர்த்தி என்ற பெயரையும் பெற்றுவிட்டான். இவன் பெறாத புகழ் ஒன்று இருக்கு. என்ன? கடவுளுக்கு மனிதன் கொடுத்தான் அப்படிங்கிற பெயரை அவனுக்கு கொடுக்கறதுக்காக இவர் போய் பிச்சைக்காரனா இருக்கார். அப்ப இவர் வந்து பிச்சை எடுத்து தான் அவனை கொல்லணுங்கிறது இல்லை, அந்த புகழை கர்ணனுக்கு கொடுப்பதற்காக இவரே போய் பிச்சைக்காரனா இருக்கிறார். அப்போ அந்த இடத்துல கிருஷ்ணன் பெரியவராக இருக்கிறாரா? அவர் கடவுள் தானே, அவரை போய் அவருக்கு சரி நிகரானது ஒன்றும் இல்லை இல்லையா? ஆக அந்த இடத்திலும் பார்த்தீங்கன்னாக்கா அவர் கர்ணனுக்கு ஒரு உபகாரமாக தான் இருந்திருக்கிறாரே தவிர கர்ணனை அவர் நினைச்சிருந்தாக்கா ஒன்றுமே இல்லாமல் பண்ணியிருக்க முடியும். ஆக கிருஷ்ணன் கிருஷ்ணன் தான். அதில் நடந்தவைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கர்ணனுடைய எந்த விஷயமும் இன்னும் சொல்லலாம் நல்லா இல்லாமல் தான் இருந்திருக்கு. கிருஷ்ண பரமாத்மா செய்தது மிகச் சரியானதே. ஏன்னா அவர் கடவுள் இல்லையா, செய்ய மோசத்தை செய்ய மாட்டார். ஏன்னா இவங்களை இப்படி தான் கொல்லுவேன் அப்படின்ட்டு அவர் முதல்ல ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்றார். அந்த ஸ்டேட்மெண்ட்டை எப்போ கொடுக்குறார் தெரியுங்களா? இந்த கர்ண் இந்த கர்ணன் வந்து கிருஷ்ணனுடைய ஆதரவு வேணும். ஆதரவை கேட்கறதுக்கு அர்ஜுனனும் போகிறான், துரியோதனனும் போகிறான். அவர் ரெண்டாக பிரிச்சுக்கிறார். என்னுடைய சேனை அது தனி, நான் தனி, உங்களுக்கு எது வேணும் அப்படிங்கும்போது துரியோதனன் வந்து இவன் சேனையே இல்லாத இவனை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறது, எனக்கு சேனையை கொடுத்துரு அப்படின்றான். சேனையை வாங்கிக்கிறாங்க. அர்ஜுனன் வந்து பரமாத்மா நீ எனக்கு போதும் அப்படின்னு இவர் வாங்கிக்கிறார். இப்போ சேனையை பெற்ற ஒரு இதில் அவங்க கர்வத்தில் சொல்கிறாங்க, இனிமேல் நாங்கள் தான் ஜெயிச்ச மாதிரி, உன் படையும் எங்ககிட்ட வந்துடுச்சு, எங்ககிட்ட இன்றியமையாத வீரர்கள் இருக்கிறாங்க. இன்றியமையாத வீரர்கள் யார் யார்? பீஷ்மர். பீஷ்மர் வந்து தான் நினைத்தாதான் மரணம் அடைய முடியும். அப்போ இன்றியமையாத ஒரு வீரர். துரோணாச்சாரி அவரும் பார்த்தீங்கன்னா சா அவரை கொல்றதெல்லாம் எளிதே கிடையாது. அந்த மாதிரி ஒருத்தர் இருக்கிறார். அப்புறம் கிருபாச்சாரியார் இருக்கிறார், விதுரர் இருக்கிறார், கர்ணன் உள்பட எல்லாம் இருக்கிறாங்க. கர்ணனுக்கு அங்கே கவச குண்டலம் இருக்குது, அவனையும் கொல்ல முடியாது. இன்னும் நிறைய பேரை சொல்லலாம். அஸ்வத்தாமன்லாம் இருக்கான், அஸ்வத்தாமனுக்கும் இயற்கை மரணம் கிடையாது. இப்படிலாம் இருக்காங்க அப்படின்னு ஒரு கர்வமாக கிருஷ்ணங்கிட்டே பேசும்போது அவரே சொல்கிறார், நீ சொல்கிறவங்களும் சாவுவாங்க அப்படின்னு, வாய்ப்பே இல்லையே அப்படின்னு சொல்லும்போது, வாய்ப்பு இல்லைன்னு நீ சொல்லாத, சூழ்ச்சி பண்ணி நாங்கள் கொல்லுவோன்னு அவர் சொல்கிறார். சூழ்ச்சி பண்ணுவீங்களா, உங்கள் தரப்பில் இருக்கிறது தர்மமாச்சே அப்படின்னு சொல்லும்போது அதுக்கும் அவர் விளக்கம் சொல்கிறார். தர்மங்கிறது சூழ்ச்சி பண்ணாதுன்னு நினைக்காதீங்க, சூழ்ச்சியின் நோக்கம் தர்மமானால் அந்த சூழ்ச்சியும் தர்மமே ஆகும்னு விளக்கம் கொடுத்து அதுக்கு நிறைய விளக்கமும் சொல்கிறார். அப்பயே சொல்லிடுறார், நாங்கள் இதெல்லாம் செய்வோன்ட்டு. இவங்க தான் ஹிட் பைட்டில் விழுந்தாங்க. சரி, நம்ம அடுத்ததுக்கு வந்துடலாம். அடுத்து அடியனிடம் ஜோதிடம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சே பார்க்கலாம். நேரில் வந்தால் எந்த அளவு திருப்தி இருக்குமோ அதே அளவில் இருக்கும். நேரமும் மிச்சம், பாதுகாப்பாகவும் இருந்துக்கலாம். பார்ப்பதற்கு ஃபோன்பே ஜிபே செய்தால் போதுமானது. நேரில் தான் வரணுன்னா ஃபோன் பண்ணிட்டு வந்துடுங்க. நமது இடம் சேலம் அம்மாபேட்டை காவல் நிலைய பின்புறம் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு நேரெதிர் மாடி மேல் ஞாயிறும் செயல்படும். அடுத்து செய்யுள் அரசால பிறந்தவன். இது செய்யுளின் பெயர். இச்செய்யுள் பத்தினுக்குடையோன் லக்கினநாதனும் பாக்கியநாதன் ஒத்தவர் கூட பத்தில் உறைந்திட கர்மநாதன் சத்திய லக்னத்தில் சம்பந்தமாகவே சார்ந்து பெற்றிடும் இங்கப்பீட பிள்ளையாய் பேணிப்பாரே சொன்னது செய்யுள். இனி இதனுடைய பொருள். பத்துக்குடையவன் லக்கினாதிபதி, ஒன்பது குடையவன் ஆகிய மூவரும் இணைந்து பத்தாம் இடத்தில் அமர்ந்திருக்க, பத்துக்குடையவன் லக்கினத்தோடு பார்வை மூலம் சம்பந்தம் பெற்றிருந்தால் அந்த ஜாதகன் அரசால பிறந்தவனாக இருப்பான் என்று ஆராய்ந்து பார்த்து சொல்வாயாக அப்படின்றாங்க. சரி, கிரகத்தன்மையை பார்க்குறோம். அதுக்கு முன்னாடி ஆராய்ந்து பார்த்து சொல்வாயாக அப்படின்றாங்க. இது ஒரு வகை கடக லக்னமாக இருந்தால் இதெல்லாம் அப்படி வரத்துக்கு வாய்ப்பு. லக்னாதிபதி சந்திரன் பத்தில் போய் நிற்கிறார். பத்துக்குடையவர் பத்திலேயே ஆட்சி பெற்று நிற்கிறார். ஒன்பது குடையவர் நன்னிலையில் பத்தில் போய் நிற்கிறாங்க. அப்போ என்ன, கடக லக்னம் மேசத்தில் இவர்கள் அமர்ந்திருக்காங்க. எப்படி அருமை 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 அருமையாக இருக்குது. என்ன அப்படின்னா தர்ம கர்மாதிபதி யோகம் அங்கே வந்துடுது. தர்ம கர்மாதிபதி யோகம் வந்தாவே இந்த மாதிரி ஆள பிறந்தவர்களுக்கு ஒரு வாய்ப்பு. குரு சந்திரன் சேர்க்கை, இதை குரு சந்திர கஜ கேசரி யோகம் அப்படின்றாங்க. இதுவும் இந்த மாதிரி மன்னர்களுக்கு ஒத்தானது. புகழ், செல்வம், அந்தஸ்து, தீர்க்காயுள், திடமான சொத்து, நன்னடத்தை எல்லாம் கிடைக்கும். மேலும் சந்திர மங்கள யோகம் விவிஐபியாக வாழ முடியும். மேலும் குரு மங்கள யோகம் உலக புகழோடு வாழ முடியும்.
இந்த மாதிரி ரோச்சக யோகம், இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். அளவு கடந்த யோகங்கள் அப்படிங்கிற மாதிரி வந்துடுது. இந்த அளவு கடந்த யோகங்கள் இந்த மாதிரி செயலில் அடங்கி இருக்குதுன்னா இவன் வந்து அரசால பிறந்ததற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. நான் முன் செயலில் சொன்னது போலவே அரசாளுதல் அப்படின்னா முதல் மந்திரி மந்திரியே கிடையாது. இதுக்கு தான் நிறைய இன்றைக்கி பார்த்திங்கன்னா மிகப்பெரிய பொறுப்பு. இப்போ ஒரு நீதிபதியாக இருக்கிறாருன்னா கூட அந்த அளவுக்கு சொல்லலாம் தானே. நீதிபதி பார்த்திங்கன்னா மந்திரி வந்தால் கூட அவங்க ஏதாவது தவறு செய்து கைது பட்டினா கூட இவர் எந்திரிச்சு நிற்க வேண்டியதில்லை, அவங்க தானே நிற்கணும். இந்த மாதிரிலாம் கூட இருக்குது இல்லையா? அந்த மாதிரி ஒரு சூழல். அப்போ முன் ஜென்மத்தில் ஒரு ஊரையே நல்லா வாழ்கிறதுக்கு வழிவகை செய்திருப்பான். அந்த ஊரே ஏதோ ஒரு சிக்கலில் இருக்குது, எத்தனையோ சொல்லலாம் இல்லைங்களா? அந்த சிக்கலைகளெல்லாம் தவிடு பொடியாக்கி அனைத்து மக்களையும் நல்வழிப்படுத்தியவன், நன்னெறிப்படுத்தியவன். இப்போ இந்த ஜென்மத்தில் இது பார்த்திங்கன்னா இவனுக்கு பிரதானமாக வந்து அமைஞ்சிருது. அப்போ இந்த பிரதானத்தை பெறுவதற்கு பார்த்திங்கன்னா முருகப்பெருமானுடைய பிரஸ்தேக ஸ்தலத்தையும் பெருமாளுடைய பிரஸ்தேக ஸ்தலத்தையும் செல்ல செல்ல கூடவே குலதெய்வத்தை வணங்க வணங்க இது இவனுக்கு மேலோங்கி கிடைச்சிக்கிட்டே இருக்கும், மேலோங்கி கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இப்போ கலெக்டராக இருந்து சிறப்புகளை பெறார் அப்படின்னா அடுத்தது கவர்னர் கூட ஆயிடலாம் இல்லைங்களா? அப்போ இது ஆல்ரெடி கலெக்டர் லெவலுக்கு கொண்டு வந்து வச்சுருக்குது அப்படின்னா கூட இந்த மாதிரி பிரஸ்தேக ஸ்தலம் செல்ல செல்ல இவனுக்கு பார்த்திங்கன்னா கவர்னர் வரைக்கும் உயரலாம். அதுலேயும் கும்பிட்டுக்கிட்டே இருந்தால் ஜனாதிபதி வரைக்கும் கூட உயரலாம். அதாவது ஜனாதிபதியே ஆயிடுவாங்கன்னு சொல்ல, அவனுடைய தன்மையில் மேன்மை பெற்றுக்கொண்டு வாழ்கிறதுக்கு வழிவகை கிடைச்சிடும். அடுத்து அடியனிடம் ஜோதிடம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சே பார்க்கலாம். நேரில் வந்தால் எந்த அளவில் திருப்தி இருக்குமோ அதே அளவில் இருக்கும். நேரமும் மிச்சம், பாதுகாப்பாகவும் இருந்துக்கலாம். பார்ப்பதற்கு ஃபோன்பே ஜிபே செய்தால் போதுமானது. நேரில் தான் வரணுன்னா ஃபோன் பண்ணிவிட்டு வந்துடுங்க. நமது இடம் சேலம் அம்மாபேட்டை காவல் நிலைய பின்புறம் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு நேரெதிர் மாடி மேல் ஞாயிறும் செயல்படும். அடுத்து பிரான்சின் பொன்மொழி ஒன்று. குடும்ப வாழ்க்கையின் முதல் பகுதி ரெண்டாம் பகுதியை விரும்புவதிலும் ரெண்டாம் பகுதி முதல் பகுதிக்கான வருத்தப்படுவதிலும் கழிகிறது. உண்மை, அருமை. மீண்டும் நாளை பார்ப்போம். அனைவரும் வளமும் நலமும் பெற திருப்பதி திருமலை திருவேங்கடவனின் தாமரை பொற்பாதத்தை பணிகிறேன். நன்றி, வணக்கம்.